Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம வெந்தய கஞ்சி எப்படி வைக்க போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல வந்து ஹீட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், அது குறைக்கும் அப்படின்றக்காக தான் நம்ம வந்து வெஞ்ச வெந்தய கஞ்சி எப்படி வைக்கணுன்றதை பார்க்க போகிறோம்.
வெந்தய கஞ்சியும் வேறு என்ன தொட்டுக்க?
அதுக்கு வந்து உளுந்து துவையிலும் நம்ம வந்து செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்னன்றதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம கஞ்சிக்கு பார்த்துடலாம். கஞ்சிக்கு வந்து நார்மல் அரிசி நம்ம வந்து வீட்டில் அரிசி எடுப்போம் இல்லையா, அது வந்து நம்ம வீட்டுக்கு எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேர்த்துக்கு தேவையான அரிசி வந்து எடுத்து ஊற போட்டு வச்சுக்கணும். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அதோட பால் எடுத்து வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வந்து வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் வெந்தயத்தை வறுத்து எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கணும். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒலை நல்லா கொதிச்சிருக்கு. இதில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
கையில் மூடி எடுக்கிற
எதில் எடுத்தாங்க
எப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, கையில் போய் எடுக்கிற.
இந்த ஒதிச்சு கொதிச்சிக்கிட்டு இருக்கிறதுல வந்து நம்ம வந்து அரிசியை சேர்த்துடலாம்.
நீங்களும் இதே மாதிரி வெந்தய கஞ்சி ஊற்றி சா வச்சு சாப்பிடுங்க. அதே மாதிரி உளுந்து துவையல் பக்கா காம்பினேஷனாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது.
குளிர்ச்சியாக இருக்கும் உடம்பு. இந்த வெயில் காலத்துலலாம் ஹீட்டாக இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம உடம்புல வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கலாம்.
ம்
அதுக்கு இந்த வெந்தய கஞ்சி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இதோட என்னென்ன போட போகிற? எல்லாத்தையும் போட போறியா?
ஆமாம், எல்லாத்தையும் போட்டு எல்லாமே வேகணும்ல,
ம் இந்தா, அதுக்கு ஃபஸ்ட்டு வெந்தயம்
உள்ளே போட்டுருங்க.
போடவா?
ம்
எவ்வளோ வெந்தயம்?
ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். ரொம்ப போட்டிங்கன்னா கசக்கும், குழந்தைங்களுக்குலாம் கொடுக்க முடியாது.
ஆமாம், சும்மா அந்த பேர்.
சும்மா பேருக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
இதையும் கொட்டிடவா?
ம்
உளுந்து, பாசிப்பருப்பு, உப்பு.
ஆமாம்,
ம் நெக்ஸ்ட்டு தேங்காய் பால்.
ஊற்றுங்க.
தேங்காயை நீங்கள் அரை
அரைச்சி அதை மிக்சியில் போட்டு ஜல்லடையில் வடிகட்டி பாலாக எடுத்துக்கணும்.
ம் சோறு மாதிரி வடிக்காமல் கஞ்சியாக வைக்கணும், அவ்வளோதானே நிஷா?
ஆமாம், இப்போ தண்ணியெல்லாம் இதில் வந்து வடிக்கக்கூடாது. அப்படியே நல்லா குழைவாக இதிலே வந்து வேக விட்டோம்னா அந்த தண்ணியெல்லாம் வற்றி நம்மளுக்கு வந்து கஞ்சியாக வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்துக்கணும்.
நம்ம கஞ்சி எல்லாம் இப்போ ரெடி ஆகட்டும், அதுக்குள்ளே நீ தோய அரைக்கிற வேலையை பாரு.
சரி, ஓகே, வாங்க துவையலுக்கு என்னென்னன்றதை பார்த்துருவோம்.
ம்
துவையலுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்து வறுத்து எடுத்துக்கணும். வெறும் பேனில் எண்ணெய் ஊற்றாமல் வெறும் பேனில் வறுத்து எடுத்துக்கணும். அதை சேர்த்துக்கணும். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு மிளகா எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கொட்டை அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல் உப்பு எடுத்திருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய் வந்து திருவி எடுத்திருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிஷா போய் அரைச்சிக்கிட்டு வரட்டும்.
இப்போ போய் நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
துவையல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் துவையல் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்படி தான் இருக்குது நம்மளுடைய துவையல்.
உளுந்து துவையல்
ரெடி ஆயிடுச்சு. கஞ்சி ரெடி ஆனோடனே நாங்கள் வந்து சாப்பிட வேண்டியதான்.
கஞ்சியும் ரெடியா? ஆமாம், கஞ்சியும் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இதாக இருந்துச்சுன்னா, தண்ணியெல்லாம் இதாக இருந்துச்சுன்னா, எதுக்கு நுர நுறையாக வருதுன்னா தேங்காய் பால் ஊற்றுனதுனால, அதனால தான் பொங்குது.
வத்திருச்சுன்னா சாப்பாடு. ஆமாம், வேறு எதுவும் இல்லை.
அப்படியே கஞ்சியும் ரெடியாகும், நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.
பாய்.